இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் நின்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் நின்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரே, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரே, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. ஸ்தோத்திரம். இன்றைக்கு தியானத்துக்கு ஆரம்பமாக ரெண்டு நாளாகவும் ஆறு நாளில் சொன்னது போல அவர் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற காலை வேளையில உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எதெல்லாம் நடக்காதது என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் அவருடைய வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்கு நன்றியப்பா. நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவேன் என்று உம்முடைய கரத்தினால இந்த மாதத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் வாக்குத்தத்தத்தை பண்ணியிருந்தாலோ நிறைவேறாத இருக்கிற காரியத்தை இந்த மாதத்துல ஒவ்வொருடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்ற போறதுக்காக நன்றியப்பா. முற்றிலும் தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.